எம்மாடி உறங்கிட்டு தான் இருக்காரு. மெதுவா அப்படியே வெளியே ஓடிடுவோம். ஒரு குழுவுல சேர்ந்துக்கிட்டு இவருக்கு தெரியாம நான் படுக பாடு இருக்கா ஐயப்பா.
எடு பத்ரகாளி.
என்னங்க?
என்னடி எதுக்கு இப்ப சத்தம் போட்ட?
நான் எங்க போய் சத்தம் போட்டேன்? நீர் தானே இப்ப பத்திரகாளின்னு கூப்பிட்டேரு, அதான் என்னன்னு கேட்டேன்.
நான் எப்பண்டி கூப்பிட்டேன்? உறக்கத்துல கூப்பிட்டுட்டேனோ?
ஐயோ, நம்ம தான் அவசரப்பட்ட. உறக்கத்துல உங்களுக்கு உறங்குன்னா உலகத்துல என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. உங்க படத்து தூங்கும்.
சரிடி சரி சரி, படுக்க படுக்க. உறக்க கறக்கத்துல ஏதோ ஒரு இதுல கூப்பிட்டுட்டேன். ஆமா நீ எங்க போற? இது என்னத்த கையில அட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு?
அது இந்த வீட்டு வரி கணக்கு எழுதுறதுக்கு கூப்பிட்டாவே அதை அட்டையில எழுதி வச்சு கொண்டு போறேன்.
வீட்டு வரி கணக்கெடுப்புக்கா? என்னத்த சரி என்னத்தையும் பண்ணு. சரி கொஞ்சம் உறங்கிட்டு. சி உறக்க கறக்கத்துல உளறிட்டேன். சரி நீ போ, போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வா.
எம்மா அடிவயிறு அண்ணாந்து பாத்துரும்மா. இவரு பண்ணுக வித்தையில நல்ல வேலை கண்டுபிடிக்கல. இப்ப வெளியே ஓடிடுவோம்.
ஆ வேலை எங்க ஊருக்கு வரியா? நீ ஒரு மாதிரி பொழந்துருவ. எனக்கு இதோடு எண்பத்தி எட்டாவது தடவை சொல்லுத ஊருக்கு வாரேன் ஊருக்கு வாரேன்னு. சரி சொல்லு. நான் ஆ ஆ இந்த தடவை சத்தியமா வாரியா? யாருக்கு மேல சத்தியம் அடிச்சு கொல்ல போற? வந்து கிழிச்சிருவேன். போன வேலை போய் எதுக்குல போட போட்டேன்? பிள்ளை பிள்ளை நொல்ல ஆசை ஆசையா உன்னை பெற்று போட்டுக்கிட்டு அவ தலையில எழுதி கட்டி வச்சேதான் மிச்சம். அஞ்சு பைசாக்கு புரோஷனம் கிடையாது. ஊருக்கு எதுக்கு வர? ஆ சும்மாவா? பிள்ளைல பள்ளி உடச்சிட்டு லீவா? உன்னையும் கூட்டிட்டு வந்துருவேன். உனக்கு ஏதாவது காரியம் ஆகணும். வீடு இருக்கிற ஒரு வீட்டை எழுதி வாங்கலாம்னு சொல்லியிருக்கலாம் பொண்டாட்டி. ம் சீமை வச்சவா தேடி பிடிச்சி இழுத்துட்டு வந்து கூட்டிட்டு போயிட்டாலும் உன்ன உங்க வயிற்றுச்சல கலப்பாத நீ வயிற்றுச்சல.
பாட்டி பாட்டி மொட்டை பாட்டி.
என்னென்ன வார மக இல்லை என்னன்னு சொல்லி சொல்லல. ஆழ்வ என்ன பார்க்க வந்திருக்கு. ஆ ஆமா கலெக்டர் தான். உனக்கு இப்போ எங்களை குத்துவு? நமக்கு கலெக்டர் ஆழ்வ பார்க்க தான் வர. இப்போ உனக்கு என்ன இப்போ மோரை அடிச்சு உடச்சு போடுவேன். ஊருக்கு வாரி வந்து தோல. எனக்கு என்னவோ எனக்கு இங்கிருந்து அடிச்சு மாத்திட்டு போலான்னு வரேன்னு நினைக்கிறேன். ஆ சரி நீ வந்து வா, இல்லை நீ வீட்டுக்கு வாழ வா, வந்து தொலையாமல உயிரை வாங்க போன வச்சு தொலை. அம்மா அம்மா உனக்கு மாதம் நூறுரூவா தாரேன். இந்த நூறுரூவாய்க்கு வந்துட்டு காலில் உள்ளாத குறைய போன வச்சுட்டு போயாம வேலையை தவணை. ஆசாசியா ஒரு பிள்ளையை கேட்டு கல்யாணத்தை முடிச்சு விட்டு அவன் விவனை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான். சவத்தில் என்ன ஏதுன்னு பாப்பு கிடையாது. இதோடு ஒரு தொண்ணூறு தடவை சொல்லியிருப்பான் உன்னை பார்க்க குடும்பத்தோடு வரோம் குடும்பத்தோடு வரோம்னு. ஒரு ஈ காக்கா வந்து எட்டி பார்க்கறேன். போன போடுதான் போன. ஆமா நீ எதுக்கு வந்த மக்கள் சொல்லு.
இல்ல பாட்டி, இந்த குழுவுல என் பொண்டாட்டி லோன் எடுத்திருக்காளாம், பத்திரகாளி தலைவியா. அவன் நீங்க எதுக்கு இரநூறு இரநூறுவா பிரிச்சுட்டு இருக்கீங்களா? ஏதோ பாம்பு பில்லு பண்ணதுக்கு.
பாம்பு பில்லு பண்ணாம சும்மா எவன் கொடுக்கா? நல்ல பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா லோன் வாங்க தெரியும்ல. இந்த லோன் எப்படி இருபதாயிரம் ரூபா லோன் வரும்? இருபதாயிரம் ரூபா லோனுக்கு ஒரு இரநூறுவா பாம்பு பில்லு பண்ண கொடுக்க மாட்டாளா உன் பொண்டாட்டி?
எவ்வளவு ரூபா லோனு?
எவ்வளோ கொண்டு இருபதாயிரம் ரூபா லோனு. ஆ இருபதாயிரம் ரூபாய்க்கு லோன் அடிச்சுக்கிட்டு வாங்குவாள்வா. ஒரு இரநூறுவா பாம்பு பில்லு பண்ணதுக்கு கேட்டால் தர மாட்டாள்வா. ஓன்னு அனுப்பி விட்டுருக்காள் அவன் பொண்டாட்டி.
இருபதாயிரம் ரூபா லோனா? இருபதாயிரம் ரூபா லோனாவை எட்டாயிரம் ரூபா லோனுன்னு சொன்னா என்கிட்ட போய் சொன்னாலோ? ஓ, என்கிட்ட எட்டாயிரம் ரூபாய் தந்துட்டு மீதி பைசா அவ வச்சுக்கலாம் நினைச்சுக்கிட்டா போல. எங்க அவளை இன்னைக்கு இவளை விடமாட்டேன். யாருக்கு மீதி பைசா கொடுக்க போறாய்வா? இந்த வீட்டுக்கு போயிட்டு கொலைதான் இன்னைக்கு பாருங்க.
ஐயோ ஏல, இரநூறுவா ஆசைப்பட்டு வீட்டில் குலவாரத்தை இழுத்து விடுவா. ஐயல
எனக்கு தெரியாம அவ யாருக்கு பைசா கொடுத்துட்டு திரியா? இன்னைக்கு இருக்கு.
ஆட பைத்தியார பையல, அவனே வந்தான் அவனே வம்ப எடுத்துட்டு போறே பேரு. எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுப்பா. லோனு எவ்வளோ ரூபான்னு சொன்னேன். அவ அவ புருஷன்ட்ட மறைச்சனாக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. என்ன யாரும் அரைச்சி இழுச்சாலும் அவ்வளோதான்.
ரெண்டு பேர் வந்திருக்கிய, ஒரு குழுல ஏழு பேர் உண்டு. ஏழு பேர் வந்தா தானே கையெழுத்து போட்டு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலையை பார்க்க முடியும். அதானே, ஒருத்தரும் வரமாட்டாவ. என்னதான் செய்யாவளா வீட்டுக்குள்ள கடந்துகிட்டு இருக்க ரெண்டு பேரும் போட்டுட்டு போறோமா, அவ்வளவு வேலையை விட்டுக்கிட்டு வந்திருக்கோம். குழு தலைவியா போடுறது இல்ல, உங்க எல்லாரையும் மேட்ச் கொண்டு போறதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளவு பெரிய தலைவலி தெரியுமா? சரி, பாம்புக்கு இருநூத்தி எவ்வளவு கேட்கறதுக்கு இது இங்க பாருங்க. பாம்புக்கு இந்த பாம்பை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஆட்டோவுக்கு, அதுக்கப்புறம் இந்த பெண்ணு ரப்பர்லாம் வாங்க செலவு எல்லாம் சேர்த்து கணக்கு போடும்போது ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா வருது. சரியா? எல்லாரும் முந்நூறுரூவா தந்துடணும். அப்பதான் லோனு பைசாலாம் இது பண்ண முடியும். சரியா? எல்லாருக்கும் சரிச்சமோ. உங்களுக்கு எப்படி முந்நூறுரூவா வருது அதே போல நானும் முந்நூறுரூவா போடுவேன். ஏ அம்மா, முந்நூறுரூவா வருவா? ஏக்கா முந்நூறு ரூபாவாக்கா? இங்க பாருங்க, அதுக்குதான் ஏழு பேரையும் உட்காத்தி வச்சு பேசலான்னா ஒருத்தேலும் வரமாட்டேங்குதியா. முந்நூறு ரூபா வருது. பின்ன போய் சொல்லி உங்க பைசா எதுக்கு எனக்கு? உங்க பைசா வச்சு நான் உலகத்தையே கட்ட போறேன். எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. பத்ராளி ஏக்கா முந்நூறு ரூபா கண்டிப்பா கொடுக்கணுமோ? இவளை எங்கக்கா போனாலும் மீதி இருக்கவளுவோ வந்தாலாவது கொஞ்சம் குறைச்சி பேசலாம். யாருமே வரமாட்டுக்காளோ பாருக்கா. பத்ராளி, இந்த லோனுக்கு என் பேரையும் எழுதிட்டி. இல்லாச்சி, லோனுக்கு எவ்வளவு பேர் தேவையோ அவ்வளவு பேர் வந்துட்டாவ. ஆள் இல்லாம பஞ்சப்பட்டு நிக்கும் போது ஒருத்தர் இல்ல. இப்ப அவ்வளவு பேர் வந்து வந்து லோனை போடு லோனை போடுன்னா நானா குழு வச்சிருக்கேன். நான் சும்மா இருக்க தலைவி மட்டும்தான். லோனுக்கு ஆள் வந்துட்டாச்சி. ஒன்னும் கெட்டாதவளெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். நான் மாசம் தவறாம கெட்டு மிட்டி போடுட்டி கொஞ்சம் பஞ்சத்துல கிடக்கேன். ஐயய்ய, எடுக்க முடியாது. இது வேணா, யாராவது வேண்டான்னு சொன்னா ஆளு மாத்தி விடுது. அவ்வளவுதான் ஆச்சு பண்ண முடியும். இந்த பிள்ளை எப்பவுமே இப்படிதான். நம்ம ஒரு லோனு கேட்டா ஓவரா மினுக்குவா. போட்டி நீயும் உன் குழுவும். ஐயய்யே, நான் எங்க குழு வச்சுக்கிட்டு தெரியே?
எங்க அவியலே வந்து சண்டை போட்டு போறது பேரு. மீதி உள்ளவள எங்கக்கா? இழுத்தாக்கா ஒரு போன போட்டு எல்லாரும் வர சொல்லு.
ரொம்ப நடிச்சிட்டு திரிவாளுவா. தலைவின்னா குழுக்கு தானே தலைவி, நாட்டுக்கே தலைவி மாதிரி படம் வைக்காளுவா.
இது ஏம்மா அந்த கிழவி இந்த வரத்து வருது? நான் சும்மா என் போக்குல உட்காந்துருந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன், அதுவா வந்து என்ன அர்த்தம் கிழிச்சிட்டு போறத பேரு. ஏக்கா அது எப்பவுமே இப்படிதான்க்கா, சும்மா இருக்க நம்ம கிட்ட சொரண்டி பாத்துக்கிட்டு நம்மள அறுத்து கிழிச்சிட்டு போவோம். ஏக்கா நீங்க எல்லாருக்கும் போன போட்டு கூப்பிடுங்கக்கா. பெரிய ஓத்திரம் இந்த ஆச்சி எங்க போய் தொலைஞ்சாவ? ஹலோ யாச்சி, ஏச்சி இந்த குழுவுல கையெழுத்து போடணும் ஞாபகம் இருக்கு ஆச்சி. எல்லாரையும் இந்த மரத்தடி கிட்ட வரதானே சொன்னேன், ரெண்டு பேரும் வந்து நிக்குதியா? என்ன ஆச்சு, நீங்க என்னத்த பண்ணிட்டு கிடக்கிய? ரெண்டு பேரும் வச்சு குழுவை நடத்திக்கிட்டு முடிச்சிட்டு போட்டுமா? லோன் வேணுமா வேண்டாமா?
அகககக மறந்தே வைக்க முடியும் சவத்துல வாரேன்.
இன்ன வாரம்னா எப்ப வருவிய? என்ன ஆச்சு நீங்க நீங்களே எப்படி இருக்குதிய? சரியா இருக்காச்சி. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நான் முடிச்சு கொடுத்துட்டு எனக்கு வீட்டுல வேலை பார்க்காண்டாமா. ரெண்டு பேர் நிக்கி சொல்லதுக்கு ஒண்ணு, சீக்கிரம் வாங்க. எத்தா லட்சுமி எத்தா ஏதோ கையெழுத்து போடணுமா? அவிய வீட்டுக்கு கூப்பிட்டாவ போவேலா? கையெழுத்து போடுறதுக்கு நான் போகணுமா? ஏன் அவ என்னத்த பண்ணிட்டு கிடக்கா? அவ லோன் வாங்குறதுக்கு நான் போகணுமா அவளுக்காண்டி? லட்சுமி ஆச்சி அவளுக்கு கையெழுத்து போடுறதுக்கு நான் அங்க போய் வாங்கிட்டு வரணுமா? கொல்லாமல கதை. குழு தலைவியில அவளுக்கு அடிமையா செய்ய? நீங்க போய் கேட்க போறீங்களா?
ஆமாட்டி கேட்டுட்டு வரேன். அது என்ன நீ அவளுக்கு வேலை மாதிரியாடி? ஆ என்னடி? ஆ கையெழுத்து மூவாயிரம் கொண்டு போட சொல்லு, மூவாயிரம். இரு நீ வாட்டி, நீ பின்னாடி வாட்டி, நான் போறேன்.
அதான் நான் என்ன வேலை இப்ப வரேன், நீங்க போங்க ஆச்சி, நான் இப்ப வரேன். எவ்வளவு திமிரு, நோட்டை எடுத்துட்டு அவ கிட்ட போகணுமாம்ல கையெழுத்து வாங்குறதுக்கு. இந்த வாரேன் வாரேன்.
ஏட்டி கையெழுத்து போடுறதுக்கு எல்லாரும் வந்துட்டேலட்டி.
எப்ப வந்துட்டேலப்ப மூணு பேரும் கீதா வரணுமோ? சரி இருக்கவிய கையெழுத்து போடுங்க.
ஒரு லோனை எடுத்துட்டு ஓராயிரம் கையெழுத்து கேட்காளுவ அம்மா. இந்த கையெழுத்து போடுறதுக்கு அங்க வர போனமாங்கோ. வேற எவனாவது இருக்காளா சொல்லி விடுவான்.
என்னதான் இருக்காடா சிமிஷா? எடி லட்சுமி,
என்ன லட்சுமிக்கு?
எடி குழுல நல்ல லோன் வாங்க வாயை பொழந்துட்டு போய் கையெழுத்து போட தெரிஞ்சுவா. ஆ குழு தலைவிட்டு எல்லாரும் கையெழுத்து போட சொல்லிட்டு நான் விட்ட மேனேஜர் அந்த பொம்பளை சொல்ல கட்டி செஞ்சா இந்த கையெழுத்து போட கூப்பிட்டதுக்கு அவளை இங்க வர சொன்னியா? பெரிய இவளா நீ கலெக்டருக்கு பொண்டாட்டியா வாயில அரைச்சு குடிச்சு போடுவேன். போய் கையெழுத்து போட்டி பாட்டி.
இங்க இருங்க கிழவி, உனக்கு எனக்கும் பேச்சு கிடையாது. என்னன்னாலும் நான் பத்திரகாளிகிட்ட பேசிடுவேன். நீ அடுத்து தானே கையெழுத்து போட போன சும்மா சும்மா அவ பின்னாடியே போகணுமா?
நல்ல வாய்க்கு ருசி இருபதாயிரம் வாங்கி வாயில போட தெரியும் இல்லாட்டி எஞ்சி போட்டு கையெழுத்து போட மண்டையை உடச்சு போடுவேன்.
ஓ, என் வீட்டு முன்னாடி வந்து நின்னுட்டு என் மண்டையவே பொழப்பியா? பொழ பாப்பா.
இங்க எட்டு என்ன பத்தி தெரியாது சொல்லிக்கிட்டே இருக்கமுன்னு நீ விளையாடாத பொழந்துருவேன் பட்டுக்கோ. இந்த வச்சராளி எங்க போனா ஒத்தைக்கு விட்டுட்டு இவகிட்ட ஆட விட்டுருவா போல இருக்குவ. எங்க போய் தொலைஞ்சா?
அவ்வளவுதான் மரியாதை. என் வீட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்குதியா? போங்க. இங்க இருங்க யாச்சி. போறேன்னு சொல்லிக்கிட்டு அதையும் களவாண்டிட்டு போலான்னு பாக்குறீங்களோ? சட்டியை வச்சுட்டு போறீங்களா எப்படி?
எடி என்ன வேணா இப்ப சொல்லு பாப்போம். சட்டிக்கு மண்டையில போடுற சொல்லுட்டி இப்ப சொல்லுட்டி சொல்லுட்டி நீ மவளை உனக்கு கையெழுத்து போட்டு பணம் தருகிறது இல்லை. ஓராயிரம் நேரம் போனோமா ஓராயிரம் நேரம் மோரைய உடச்சி போட மவளை உடச்சி. அது என் வேலை பண்ணல தலையை விட்டுட்டி எனக்கு கிறுக்கு செடி விட்டுட்டி பேசிட்டு இருக்கும் போது அடிக்கடி பைக்கிறேன் நான் விட்டுட்டி. இந்த பத்து நாள் எங்க போய் தொலைஞ்ச அம்மா இவகிட்ட கிடந்து ஆட விட்டுட்டாலே என்ன?
நான் சும்மா இருக்கேன், நீங்க தானே தேவையில்லாம வம்புக்கு வரீங்க. என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு இருக்குது.
எடி விட்டுட்டி வேலை பண்ணல விட்டு சொல்லட்டி.
எம்மா.
எடி ஊயா அம்மா போன எட்டு போய் பிடிச்சி சொல்லட்டி மனுஷி வேற ஏட்டி எப்படி தான் கூட கிடந்து குடும்பம் நடத்தா உங்க அப்பா பிடிச்சி இழுத்து வேலை.
எம்மா விடுமா, எம்மா.
ஐயையே யாச்சி,
ஏன் வேலை பண்ணல வந்துட்டியாட்டி வாட்சியில ரெண்டாவது புடிச்சாக்க தள்ளி விட்டுட்டி. அம்மா கொண்டு கேட்காட்டி மனுஷன் வேலை ஒன்ன நம்பி வந்த மாதிரி எட்டு பத்து நாள் வேலை தூக்கி அங்க போடு.
எம்மா வாமா, எம்மா எம்மா வாமா, அடிக்காதம்மா, கிழவிம்மா, வயசான பாட்டி அடிக்க ஏதாவது ஆச்சுன்னா. இங்க வாமா.
ஏன் என்னமோ நொடிச்சுட்டாட்டி அப்படி வேலை போனவா
என்ன ஆனாலும் பரவாயில்ல, விட்டுட்டி, நாங்க இழுக்காதட்டி, விட்டுட்டி. யாச்சி, எப்ப எங்க அம்மா இழுத்துட்டு அந்த பக்கம் தானே போற, நீங்க ரெண்டு பேரும் போங்க. ஏ ஊதா, விட்டுட்டி, ஏ ஊதா.
வரவேலாட்டி நீ வந்துட்டு உனக்கு கொன்னு தீக்க. எடி பதினாலி
யாச்சி, அவளை போய் என்னன்னு கேட்க சொன்னா கை கலப்பு கண்டுகிட்டு வந்திருக்கேலாச்சி.
எடி சட்டியை தூக்கத்தான் மட்டும் செஞ்சு அடிச்சு போடுவேன்னு பேயில போனா எட்டி காடிக்கிட்டு மண்டையா பிடிச்சிட்டாட்டி டக்குன்னு. எம்மா எப்பா இந்த பிள்ளை வந்து நல்லா பொழைச்சேன் இல்லைன்னு ஆச்சு இன்னைக்கே கொண்டு கீச்சிருப்பாட்டி.
அவ ஒரு மனுஷியா மனுஷி. அவ லோனை எப்படியா கேன்சல் பண்ணி விடுவாச்சி. சரியா? கேன்சல் பண்ணியதே மொத வேலை. நீங்க வாங்காச்சி, நல்லா அடிச்சிட்டாலோ.
எடி தண்ணி எடுக்க அங்கே தாண்டி வருவா பைப்பு கிட்ட கொண்டையா பிடிச்சி அறுத்து விடுங்க மாதிரி. எட்டி அடிச்சே கூட பரவாயில்ல, கேவலமா இருக்கு எனக்கு. ரோட்ல போட்டு அடிச்சுட்டாட்டி பைக்கார நாய்.
சரி பரவாயில்லாச்சி, நமக்கு என்ன புதுசா? சண்டைக்கு போனாலும் ரோட்ல தானே சண்டைக்கு போறோம். ஆ ஒண்ணும் இல்ல, வாங்க. வரட்டாச்சி, அவளை அதுக்கப்புறம் வச்சுக்கிடுவான்.
இப்படிதான் சொல்லுவேன், சொல்லிக்கிட்டு நீ ஒளிஞ்சுக்கிடுவேன். கடைசியில் அடி வாங்க இல்லை நான்.